Welcome PTN cinema. 1971இல் வந்த சூப்பர் ஹிட் படங்கள், பழமையான நினைவுகள், பழமையான படங்கள், என்னென்ன படங்கள் ஹிட்டு கொடுத்திருந்தா வரிசையாக நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. புன்னகை என்ற திரைப்படம் ஒரு நகைச்சுவையான திரைப்படம். சுமதி என் சுந்தரி என்ற திரைப்படம். சுமதி என் சுந்தரி. மூன்று தெய்வங்கள், மூன்று தெய்வங்கள் காமெடியான திரைப்படம். குமரி கோட்டம், புரட்சித் தலைவர் குமரி கோட்டம். சவாலே சமாளி, சவாலே சமாளி நடிகர் திலகம், நடிகர் திலகம். கெட்டிக்காரன், கெட்டிக்காரன். இரு துருவம், இரு துருவம் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். ரிக்ஷாக்காரன் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் ரிக்ஷாக்காரன். குலமா குணமா, குலமா குணமா. நான்கு சுவர்கள், நான்கு சுவர்கள் திரைப்படம். தேன் கிண்ணம், தேன் கிண்ணம் திரைப்படம். தேரோட்டம் திரைப்படம், தேரோட்டம் திரைப்படம். புரட்சித் தலைவரின் நீரும் நெருப்பும், புரட்சித் தலைவரின் நீரும் நெருப்பும். திருமகள், திருமகள். வீட்டுக்கு ஒரு பிள்ளை, வீட்டுக்கு ஒரு பிள்ளை.
அவளுக்கென்ன ஒரு மனம், அவளுக்கென்ன ஒரு மனம் திரைப்படம். நூற்றுக்கு நூறு, நூற்றுக்கு நூறு திரைப்படம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 1971இல் வந்த திரைப்படங்களை, முக்கியமான திரைப்படங்களை நாம் இன்று பார்த்தோம். இதுபோல் பழமையான நினைவுகள், பழமையான சூப்பர் ஹிட் படங்களை நாம் சேனலில் அதிகமாக வெளியிடுவோம். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் இது பண்ணுங்கள். இதுபோல் பழமையான செய்திகளை நம் சேனலை தொடர்பு கொள்ளுங்கள்.